சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.
வணக்கம். நான் எழுத்தாளர் ரவிக்குமார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். வளமான விழுப்புரம் வளர்ச்சியில் முதலிடம் என்ற முழக்கத்தை வைத்து உங்களிடம் வாக்குகளை கோருகிறேன். கரும்பு விவசாயத்தில் தமிழ்நாட்டிலேயே முதல் நிலை வகிக்கும் மாவட்டம் விழுப்புரம். நெல் விவசாயத்தில் தஞ்சைக்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தை பிடித்த இடம் விழுப்புரம். ஆனால் இந்திய அளவில் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாக அது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. படிப்பறிவு விகிதத்திலும் மிக கீழே விழுப்புரம் மாவட்டம் இருக்கிறது. இந்த நிலைகளை நாமெல்லாம் இணைந்து மாற்ற வேண்டும். தென்பெண்ணையும் கெடிலமும் நிறைந்து ஓடினால் திண்டிவனத்திலிருந்து திருக்கோவிலூர் வரை வேளாண்மைக்கும் குடிதண்ணீருக்கும் பஞ்சமே இருக்காது. அதை சாதிக்க வேண்டியவர்கள் நாம். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற குடிசைகளை அகற்றிவிட்டு கான்கிரீட் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதன் அடிப்படையில் தான் இருபத்தோரு லட்சம் குடிசைகள் அடையாளம் காணப்பட்டு ஐந்து லட்சம் கான்கிரீட் வீடுகள் முதலிலே கட்டித்தரப்பட்டன. அதில் அதிகம் பயனடைந்தது விழுப்புரம் மாவட்டம்தான். இன்னும் சொல்லப்போனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் தான் அதிகமான கான்கிரீட் வீடுகளை பெற்றார்கள். அந்த திட்டத்தின் முதல் வீடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காட்டுமன்னார் கோயில் தொகுதியில வல்லம்படுகை என்ற கிராமத்தில் வன்னிய சமூகத்தை சார்ந்த ஒருவருக்குத்தான் வழங்கப்பட்டது. அன்றைய முதல்வர் கலைஞரே நேரில் வந்து அந்த வீட்டை திறந்து வைத்தார். இப்படி தமிழகத்திலே மேற்கொண்ட நடவடிக்கைகளை இந்திய அளவிலே பரவலாக்குவதற்கு, விழுப்புரம் பகுதியை இந்திய அளவில் கவனம் பெற வைப்பதற்கு உங்கள் உதவியை நான் நாடுகிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
வார்த்தை நிறைவேற்றப்படும் நான் விசுவாசிக்கிறேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உங்க யாரும் எழும்புறாங்களோ வெட்கப்பட்டு போவார்கள், வெட்கப்பட்டு போவாங்க. சில சில முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க, ஆனா அவங்களால தோற்று போவாங்க, அவங்க பணம் தோற்று போகும். முயற்சி விசுவாசிங்க, ஜெயிக்க போறாங்க. கர்த்தர் உயர்த்த போறாரு ஐயா. கர்த்தர் நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, பல்லாண்டு பல்லாண்டு ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆனால் எனக்கு ஜெபிக்கிற சுவாமி நல்ல பலனை கொடுப்பீராக, சுகத்தை கொடுப்பீராக, ஆரோக்கியத்தை கொடுப்பீராக, தைரியத்தை கொடுப்பீராக. எல்லா சோர்வு கடந்து போகட்டும். ஆனால் பலப்படுத்தும்படி செபிக்கிறேன். ஓ சரீர உறுப்புக்கா செபிக்கிறேன், நரம்புக்கா செபிக்கிறேன், தசை பகுதிக்கா செபிக்கிறேன், ஆற்றுக்கா செபிக்கிறேன், லங்ஸ்க்கா செபிக்கிறேன், கிட்னி பகுதிக்கா செபிக்கிறேன், அந்த பிரெயின்கா செபிக்கிறேன். ஆனால் பலப்படுத்துவீராக, இன்னும் பலப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. நல்ல ஆயுசை பெருக பண்ணுவீராக, சுகத்தை கொடுப்பீராக. இந்த நாமத்தை கொடா கூட சோத்திரம். என் மகனே, உனக்கு ரொம்ப யாரும் என்ன சுவாசிக்கிறேன், வெட்கப்பட்டு போவாங்க, அவங்கள தோற்று போறாங்க. நீ தான் ஜெயிக்க போறீங்க, பெரிய வேலை ஜெயிக்க போறீங்க, பெரிய வெற்றியை பெற்றீங்க. கர்த்தருக்கு சாட்சியம் வர போறீங்க. கர்த்தரை உயர்த்த போகிறார். அந்த பலப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் நாம ஜெபிக்கிறேன். கர்த்தாவை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த பதினெட்டுக்கு நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, இந்த வெற்றி நாளாக இருக்கட்டும் ஆண்டவர். ஓட்டு போற ஒவ்வொரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன், இந்த தேச மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அவரை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாமத்தை ஜெபிக்கிறேன். இந்த பானை சின்னத்துக்காக ஜெபிக்கிறேன். இந்த பானை சின்னம் ஜெயிக்க போது ஆண்டவரே, பானை சின்னம் ஜெயிக்க போகுது, உதயசூரியன் ஜெயிக்க போகுது. நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தாவே. ஏசப்பா நாம ஜெபிக்கிறேன். எதை காஞ்சி போச்சு விசுவாசிக்கிறேன் ஐயா. ரத்தம் மூடி மறைக்கும்படி ஆண்டவர் நாமத்தில் செபிக்கிறேன். கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க சொல்லி மறைக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சபம் கேளும் நல்ல பிதா. நிச்சயம் மத்திய அமைச்சர் அவர்கள் உங்களுடைய பல்லாண்டு வாழ்த்துக்கள்.
பிஜேபி பணம் கொடுத்திருக்கிறான். திருமாவளவன் தோக்கணும், உங்க தலைவர், உங்க சமூகத்துடைய தலைவர் தோக்கணுங்கிறதுக்காக சிந்திச்சு பார்த்து ஓட்டு போடுங்கம்மா. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். அதிமுக இருந்தா உதச்சு துரத்துங்க, அதான் முக்கியம். நல்லா நீங்க நல்லா சிந்திச்சு பார்க்கணும். சென்ற சட்டமன்ற தேர்தலில் எண்பத்தி ஏழு ஓட்டுல அண்ணன் தோத்து போறார். ஒரு மிகப்பெரிய சமூகம், ஒரு லட்சம் ஓட்டு வாங்கி பெரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எண்பத்தி ஏழு ஓட்டுல தோத்து போறாருமா. நினைச்சு பாருங்க. உங்களுக்காக ஐம்பத்தி ஒன்பது வருஷம், ஐம்பத்தி ஆறு வருஷம் இல்லற வாழ்க்கை துறந்து இந்த மக்களுடைய அடிமை விலங்கனை அறுத்தறிந்த ஆலமரம் தான் வாழும் மகாத்மா அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள். வணக்கம். மறந்து விடாத தம்பி. பானை சின்னம், பானை சின்னம். வேங்கையின் மைந்தர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்துடைய ஆசி பெற்ற சின்னம். சொல்லாதீங்க செய்யுங்க, சொல்லாதீங்க செய்யுங்க.
போன முறை போன முறை இவர் அண்ணன் சொன்ன மாதிரி ராயநல்லூர் கண்ணன் அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில தலைவர், மாநில பொறுப்பாளர்.
போன முறை எண்பத்தி ஏழு ஓட்டுல நம்ம தோத்து போயிட்டோம். பத்தாயிரம் ஓட்டுக்கு மேல வித்தியாசத்துல ஜெயிக்க வேண்டிய தொகுதி காட்டுமன்னார்குடி தொகுதி. ஒட்டுமொத்த தமிழ்நாடே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க காட்டுமன்னார்குடியில திருமாவளவன் ஜெயிப்பார் அப்படின்னு. ஏதோ கவனக்குறைவா இருந்தனால எண்பத்தி ஏழு ஓட்டுல நம்ம போயிருச்சு. காசு கொடுத்து ஜெயிப்பாங்க. மீண்டும் அஞ்சு வருஷம் காத்திருக்கணும். நாம மறுபடியும் எம்எல்ஏ எம்பிக்கு போக முடியாது. நாம போனாதான் அங்க அம்பேத்கர் சட்டத்தையே மாத்தணும்னு நினைக்கிறார் மோடி. அரசு ஆமா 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 அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துறதுக்கு தான் மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறார். அரசியலமைப்பு சட்டம் இருந்தாதான் ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பு. அது ஞாபகத்தில் வச்சுங்க. அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற விடாமல் தடுக்கணும்னா நிச்சயமா நம்ம குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணும். அதுக்கு நீங்க பானை சின்னத்துக்கு வாக்களிக்கணும். நன்றி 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 நன்றி.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.